ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திக் தீபா சீரியலில் ஜூன் ஆறாம் தேதிக்கான ப்ரோமோ தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவில் என்ன நடந்துச்சுன்னு பார்க்கலாம். கார்த்தி பார்த்தீங்கன்னா வழக்கம் போல் ஃபேக்ட்ரியிலேருந்து அவங்க ஒர்க்கை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ரம்யா அங்கே வராங்க. ரம்யா பார்த்ததோட கார்த்தி வந்து சொல்கிறாங்க, மேடம் நான் பெங்களூர் வரல மேடம், என்னோடய ஒய்ஃப் வந்து பார்த்துக்கணும், ஏன்னா அவங்களுக்கு வந்து கையில் அடிபட்டு இருக்குது, அதனால் நான் கூட இருந்து பார்த்துக்கணும், நீங்கள் வேணால் வேறு யாராச்சும் அழைச்சிக்கிட்டு போய் தோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு ரம்யா வந்து ரொம்பவே அதிர்ச்சி ஆகுறாங்க. அப்போ உடனே ரம்யா வந்து தெரியாத மாதிரியே கேட்குறாங்க கார்த்திகிட்ட, கார்த்திக் உங்களுக்கு மேரேஜ் ஆயிருச்சா கார்த்திக் அப்படின்னு. அதுக்கு உடனே கார்த்திக் சொல்கிறாங்க, எனக்கு மேரேஜ் ஆயிருச்சு மேடம், எனக்கு தீபானு ஒரு ஒய்ஃப் இருக்கிறா அப்படின்னு சொல்கிறாங்க. ரம்யா பார்த்தீங்கன்னா தெரியாத மாதிரியே ஆக்ட் பண்ணுறாங்க. அப்போ உடனே ரம்யா சொல்கிறாங்க, ஓகே கார்த்திக், இந்த மாதிரி நேரத்தில் வந்து நீங்கள் பெங்களூர்லாம் அலைய வேண்டாம், உங்கள் ஒய்ஃப் வந்து கூட இருந்தே பத்திரமா பார்த்துக்கிடுங்க, எதுக்கு தேவையில்லாத அலைச்சல் உங்களுக்கு, நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா பார்த்தீங்கன்னா ஃபேக்ட்ரியிலேருந்து கிளம்பி வீட்டுக்கு வராங்க. காரில் பார்த்தீங்கன்னா செம கோவத்தோடு வந்துக்கிட்டு இருக்காங்க. ரம்யா வீட்டுக்கு வந்த உடனே ரம்யாவோட அப்பா கேட்குறாங்க, என்னம்மா இவ்வளோ சீக்கிரம் வந்துட்டு ஃபேக்ட்ரியிலேருந்து ஒர்க்கெல்லாம் எதுவும் இல்லையா அப்படின்னு. அதுக்கு உடனே ரம்யா சொல்கிறாங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, சும்மா தான்ப்பா வந்துட்டு, எனக்கு மைண்ட் சரியில்லைப்பா, அதனால தான் நான் வீட்டுக்கு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா பார்த்தீங்கன்னா நேராக மாடியில் இருக்க அவங்க ரூமுக்கு போகிறாங்க. ரூமுக்கு போயிட்டு செம கோவத்தோட அங் அங்கே இருக்க திங்ஸ் எல்லாமே உடைக்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அவங்க எடுத்து வீசும்போது கார்த்திகோட சட்டை வந்து கீழே விழுந்துருது. அதை மட்டும் எடுத்து பத்திரமா வச்சுக்கிட்டு அதே நினச்சி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. கார்த்திக் உங்களை எப்படியாவது நான் அடையாமல் விட மாட்டேன் அப்படின்னு ரொம்பவே மட்டமாக யோசிக்கிறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ரம்யா வந்து ரொம்பவே ஒப்பாரி வச்சு அழுதுகிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ரம்யாவோட அப்பா வந்து கேட்குறாங்க, என்னம்மா அப்படி அழுதுகிட்டு இருக்க அப்படின்னு. அப்போ உடனே ரம்யா சொல்கிறாங்க, எனக்கு முடியலப்பா, எனக்கு கொஞ்சம் கூட மனசே சரியில்லைப்பா, நான் ஃபஸ்ட் டைம் வாழ்க்கையில் வந்து ரொம்பவே தோல்வி அடைஞ்சிட்டேன்ப்பா, அதுவும் ஒரு பையன் கிட்ட நான் தோல்வி அடைஞ்சிட்டேன் மொத மொத. அப்போ உடனே ரம்யாவோட அப்பா கேட்குறாங்க, என்னம்மா சொல்கிறேன், எனக்கு ஒன்றுமே புரியலையப்பா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ரம்யா சொல்கிறாங்க, நீங்கள் எனக்கு மொத மொதல் பார்த்தீங்கல்லப்பா மாப்பிள்ள, அந்த கார்த்திக் வந்து நம்ம ஃபேக்ட்ரியில் தான் வேலை பார்க்குறாங்க, அப்புறம் தான் நான் வந்து மேரேஜ் ஆகிட்டுனே தெரியாமல் அவரை நான் காதலிச்சுக்கிட்டு இருந்தேன், அவரும் எனக்கிட்ட நல்லா பாசமாகவே பழகுனாரு, ஆனால் இப்போ அவருக்கு மேரேஜ் ஆகிட்டு தெரிஞ்சதோட என்னால் வந்து ஒன்றுமே பண்ண முடியலப்பா, அதனால தான் எனக்கு ஆத்திர ஆத்திரமாக அழுகே வருதுப்பா, அதை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியலப்பா, அதனால தான் நான் அப்படி அழுதுகிட்டு இருக்கேன் அப்படின்னு ரம்யா வந்து அழுதுகிட்டே அவங்க அப்பா கிட்ட சொல்லுவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ரம்யாவோட அப்பா வந்து கேட்குறாங்க, அப்போ நீ வந்து கார்த்திக் வந்து காதலிக்கிறியாப்பா? ஆமாப்பா, அவரை வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சி போய்த்தப்பா, அவரை மிஸ் பண்ண முடியலப்பா, நான் அவரை வந்து ரொம்பவே காதலிக்கிறேன்ப்பா, அதனால தான் மறக்க முடியாமல் நான் அழுதுகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு ரம்யாவோட அப்பா வந்து செம்மையாக சாக்காகிறாங்க. அப்போ உடனே ரம்யாவோட அப்பா சொல்கிறாங்க, இதெல்லாம் ரொம்பவே தப்புமா, நீ யாரை காதலிக்கிற தெரியுமா, உன்னோட ஃப்ரெண்டு தீபா இருக்காங்கல்ல, அவங்களோட ஹஸ்பண்டை தான் நீ காதலிக்கிற அப்படின்னு சொன்னதோட ரம்யா உடனே சொல்கிறாங்க, ஆமாப்பா எனக்கு தெரிஞ்சுதான்ப்பா நான் விரும்புகிறேன், அவரை வந்து என்னால் மறக்க முடியலப்பா, நான் மொத மொதல் பார்த்தப்பயே அவரை வந்து மேரேஜ் பண்ணியிருக்கேன்ப்பா, நான் தான் தெரியாதனமா அந்த இடத்துல வந்து எனக்கு மேரேஜ் எல்லாம் வேண்டான்னு நான் வந்து உங்கள்கிட்ட தெரியாமல் சொல்லிட்டேன்ப்பா, ஆனால் அதை நினச்சி இப்போ வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணுறப்பா அப்படின்னு சொல்லிக்கிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே ரம்யா வந்து கத்தி அழுவாங்க. அப்போ உடனே ரம்யாவோட அப்பா சொல்லுவாங்க, இதை வந்து என்கிட்ட சொன்ன மாதிரி வேறு யாருக்கிட்டையுமே சொல்லிடாதம்மா, நமக்கு தாம்மா அசிங்கம், இது வந்து கண்டிப்பாக அபிராமிக்கோ இல்லை தீபாவுக்கோ தெரிஞ்சால் ரொம்பவே கஷ்டப்படுவாங்கம்மா, அதனால வந்து இதை இதோட மறந்துடுமா அப்படின்னு சொல்லுவாங்க. ரம்யா பார்த்தீங்கன்னா கேட்கவே மாட்டாங்க அவங்க அப்பா சொல்கிறத. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரம்யாவோட அப்பா கேட்பாங்க ரம்யா கிட்ட, கார்த்திக் வந்து என்னைக்காவது உன்னை லவ் பண்ண சொல்லியிருக்காங்களாப்பா, இல்லை உன்னை என்னைக்காவது பிடிச்சிருக்குன்னு அவங்க சொல்லியிருக்காங்களா அப்படின்னு கேட்குறாங்க ரம்யா கிட்ட. அதுக்கு உடனே ரம்யா சொல்கிறாங்க, அப்படியெல்லாம் அவர் இது வரைக்கும் சொன்னதில்லப்பா, ஆனால் என்ன வந்து ஒரு வாட்டி மிஸ்ஸில் வந்து சேடி மாட்டிக்கிட்டு அந்த டயத்தில் வந்து என்னை காப்பாற்றினாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ஒருத்தன் வந்து கத்தியால் குத்த வந்தான், அதை தடுத்து அந்த குத்தை வந்து அவங்க வாங்கிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து வேலையில் வந்து டெண்டர் எடுத்து கொடுத்தாங்க, இது மாதிரி எனக்கு நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காங்கப்பா, என் மேலே பாசம் இல்லாமல் இதெல்லாம் பண்ணியிருப்பாங்க, அப்படின்னு ரம்யா சொல்கிறாங்க அவங்க அப்பா கிட்ட. அது மட்டும் இல்லைப்பா, கார்த்தியோட அண்ணன் ஐஸ்வர்யான்னு ஒருத்தவங்க இருக்காங்கப்பா, அவங்க கூட சொல்லியிருக்காங்க தீபா வந்து அந்த வீட்டில் வந்து யாருக்குமே பிடிக்காது, தீபா வந்து வேண்டாம் இருப்பா தான் மருமகளாக வச்சிருக்காங்களாம். ஏன் ஒரு டைம் அபிராமி கூட இப்போ வீட்டுக்கு வந்தாங்கல்ல, அவங்க கூட தான் சொன்னாங்க, நீ ரொம்ப நல்ல பொண்ணு ரம்யா, உன்னை வந்து நாங்கள் மிஸ் பண்ணுறோம், நீ மட்டும் எங்கள் வீட்டுக்கு மருமகளாக வந்திருந்தா நாங்கள் ரொம்பவே சந்தோஷமாக இருந்திருப்போம் அப்படின்னு அவங்க வாயாலேயே சொன்னாங்கப்பா அபிராமி. அதெல்லாம் கேட்கும் போது தான்ப்பா எனக்கு வந்து கார்த்திக் வந்து மிஸ் பண்ணவே தோணலப்பா, எனக்கு வந்து அவரை கல்யாணம் பண்ணணும் போல தான்ப்பா இருக்குது, அதனால் கண்டிப்பாக அவரை வந்து நான் யாருக்குமே விட்டு கொடுக்க மாட்டேன்ப்பா அப்படின்னு ரொம்பவே அழுகுறாங்க அவங்க அப்பா கிட்ட சொல்லி. அப்போ உடனே ரம்யாவோட அப்பா சொல்கிறாங்க, இப்போ என்ன உனக்கு கார்த்தி வேணும், அதனால தானே நீ இப்படியெல்லாம் பண்ணுற, உனக்கு கண்டிப்பாக கார்த்தி வந்து கிடப்பான், நீ எதுக்கும் கவலைப்படாத, உங்கள் அப்பா நான் இதை வந்து நிறைவேற்றி வைக்கிறேன் அப்படின்னு சொன்னதோட ரம்யா பார்த்தீங்கன்னா செமையாக ஹாப்பியாக இருக்காங்க. அப்போ உடனே ரம்யாவோட அப்பா சொல்கிறாங்க, என் பொண்ணு மொத மொத ஒரு பையன் மேலே ஆசைப்பட்டிருக்கா, இவ்வளோ நாளைக்கு அப்புறம் கல்யாணத்துக்கு வந்து அவள் சம்மதிச்சிருக்கா, அதனால நீ ஆசைப்பட கார்த்தியே உனக்கு ஹஸ்பண்டாக கிடப்பான், அந்த காதல் உன்னோட காதலுக்கு தடையாக இருக்கிறது யார், அந்த தீபா தானே, அந்த தீபாவே கண்டிப்பாக வந்து உனக்கு கார்த்தியை கல்யாணம் பண்ணி வைப்பான், இதை வந்து கண்டிப்பாக உங்கள் அப்பா நான் வந்து நிறைவேற்றுறேன் அப்படின்னு ரம்யா கிட்ட வந்து ரம்யாவோட அப்பா சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரம்யாவோட அப்பா வந்து தீபாவுக்கு கால் பண்ணுவாங்க. ரம்யா பார்த்தீங்கன்னா அந்த நேரத்தில் வந்து ஃபேக்ட்ரிக்கு வேலைக்கு போயிடுவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ரம்யாவோட அப்பா வந்து தீபா கிட்ட பேசுவாங்க, என்ன தீபா உன் கை எப்படிமா இருக்குது, நல்லா இருக்குதா, இப்போ உடம்பு பரவாயில்ல இல்லை அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு உடனே தீபா சொல்லுவாங்க, முன்ன மாதிரி இல்லைப்பா, இப்போ உடம்பு கொஞ்சம் நல்லா இருக்குப்பா, எனக்கு கை தான்ப்பா கொஞ்சம் லைட்டாக வலிக்குது, அதனால நான் பெயின் கில்லர் இன்ஜெக்ஷன் போட்டிருக்கேன்ப்பா, முன்ன விட இப்போ கொஞ்சம் பரவாயில்லப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரம்யாவோட அப்பா வந்து தீபா கிட்ட சொல்லுவாங்க, ரம்யா வந்து உன்னோட ஃப்ரெண்டு அம்மு இருக்கா இல்லம்மா, அவள் வந்து ஒரு பையன் வந்து ஃபேக்ட்ரியில் வந்து லவ் பண்ணுறது உனக்கு தெரியும் இல்லம்மா அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு உடனே தீபா சொல்லுவாங்க, ஆமாப்பா எனக்கு தெரியும்ப்பா அப்படின்னு. அப்போ பார்த்தீங்கன்னா ரம்யாவோட அப்பா சொல்லுவாங்க, அந்த பையனுக்கு வந்து ஏற்கனவே கல்யாணம் ஆச்சாமா அப்படின்னு. அதை கேட்டுட்டு தீபா வந்து செம்மையாக சாக்காயிருவாங்க. அப்போ உடனே தீபா சொல்லுவாங்க, என்னப்பா சொல்கிறீங்க, அந்த பையனுக்கு மேரேஜ் ஆயிடுச்சா, அம்மு வந்து அந்த பையன் மேலே ரொம்பவே உயிராக இருந்தாப்பா, அம்மு அந்த பையன் இல்லைனா கண்டிப்பாக சாகுற அளவுக்கு அவன் மேலே பைத்தியமாக இருந்தாப்பா, என்னப்பா திடீர்னு இப்படி சொல்கிறீங்க, இந்த விஷயம் அம்முக்கு தெரியுமாப்பா அப்படின்னு தீபா வந்து ரம்யாவோட அப்பா கிட்டே கேட்பாங்க. அதுக்கு உடனே ரம்யாவோட அப்பா சொல்லுவாங்க, இந்த விஷயம் வந்து அம்முக்கு தெரியும், அம்மு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ரொம்பவே கத்தி கதறி அழுது வீட்டில் இருந்த எல்லா பொருளையுமே எடுத்து போட்டு உடச்சிட்டாம்மா அப்படின்னு சொன்னதோட தீபா வந்து செமையாக அதிர்ச்சி ஆயிடுவாங்க. அப்போ உடனே ரம்யாவோட அப்பா வந்து தீபா கிட்ட சொல்லுவாங்க, அம்மு லவ் பண்ணுறான்லப்பா, அந்த பையன் வந்து அவங்க ஒய்ஃபு கூட இன்னும் ஹஸ்பண்ட் ஒய்ஃபாகவே இன்னும் வாழலையாம், அதனால கண்டிப்பாக வந்து ரம்யா வந்து லவ் பண்ணுறதுல எந்த தப்புமே இல்லை இல்லை தீபா அப்படின்னு கேட்பாங்க ரம்யாவோட அப்பா. அதுக்கு உடனே தீபா சொல்லுவாங்க, அதெல்லாம் தப்புப்பா, வேற ஒருத்தனோட ஹஸ்பண்ட் வந்து நம்மளோட அம்முக்கு வந்து கல்யாணம் பண்ணி வைக்கிறது ரொம்பவே தப்புப்பா, அவங்கள வந்து பிரிக்கக்கூடாது, ஏன்னா அவங்களுக்குன்னு சின்ன கனவுகள் இருக்கும்ப்பா, அதனால அவங்கள வந்து பிரிக்கக்கூடாது அப்படின்னு தீபா சொல்லுவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ரம்யாவோட அப்பா சொல்லுவாங்க, இல்லை தீபா, என்னோட பொண்ணு வந்து மொத வந்து மொத மொத ஒரு பையன் மேலே வந்து ஆசைப்பட்டுட்டா, கண்டிப்பாக அவள் நினச்ச பையனையே அவளுக்கு நான் கல்யாணம் பண்ணி வைக்காமல் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சரிங்கப்பா நான் உங்ககிட்ட நேரில் வந்து பேசுகிறேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு தீபா பார்த்தீங்கன்னா ஃபோனை வச்சுருவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கார்த்தியும் ஒரு வழியாக ஒர்க் முடிஞ்சு தீபா வீட்டுக்கு வந்துடுவாங்க. தீபா வீட்டுக்கு வந்துட்டு தீபா கிட்ட கேட்பாங்க, என்ன தீபா நீ டேப்லெட்லாம் நேர நேரத்துக்கு எடுத்துக்கிட்டியா, நல்லா சாப்பிட்டியா, இப்போ உங்கள் கை எப்படி இருக்குது, வலிக்குதா என்ன அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு உடனே தீபா சொல்லுவாங்க, முன்ன விட பரவாயில்லைங்க, இப்போ கை வந்து லைட்டாக தான் வலிக்குது, முன்ன விட பரவாயில்ல, இப்போ ரொம்பவே கையெல்லாம் மேலே தூக்க முடியுது, சரி தீபா கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க கார்த்திக். அப்போ பார்த்தீங்கன்னா தீபா கேட்பாங்க, நான் உங்கள் மேலே சாஞ்சிக்கலாமா கார்த்திக் சார் அப்படின்னு கேட்பாங்க. அது உடனே இதுக்கு என்ன தீபா, நீங்கள் எதுக்கு என்கிட்ட தயங்கி இப்படி தயங்கி தயங்கி கேட்குறீங்க, நான் உங்களோட ஹஸ்பண்ட் தானே, ஏன் அப்படிலாம் கேட்குறீங்க, என் மேலே சாஞ்சிக்கிடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா தீபா வந்து கார்த்திக் மேலே சாஞ்சிக்கிட்டு இருப்பாங்க. அந்த நேரம் பார்த்து ரம்யா வந்து நம்ம போய் எப்படியா தீபா வீட்டு பார்த்துட்டு தீபா கிட்ட வந்து சில விஷயத்தை பற்றி நம்ம சொல்லணும் அப்படின்ட்டு நேராக ரம்யா வந்து தீபா வீட்டுக்கு வந்துக்கிட்டு இருப்பாங்க.
அப்போ பார்த்தீங்கன்னா தீபாவும் கார்த்தியும் ரொமான்ஸ் பண்ணுறதை பார்த்துட்டு ரம்யா அதை பார்த்துட்டு செம்மையாக சாக்காயிருவாங்க. அப்போ உடனே ரம்யா நினைப்பாங்க, என்னடா கார்த்திக் வந்து தீபா வெறுக்கிறான்னு நினச்சிக்கிட்டு இருந்தான், ஆனால் கார்த்திக் வந்து இந்த அளவுக்கு தீபா கூட இவ்வளோ க்ளோஸாக இருக்காங்களே, நம்மளாலே நம்ப முடியலையே, அப்படின்னா கார்த்திக் வந்து எப்படி தீபா கிட்டேருந்து பிரிக்கிறது அப்படின்னு பிளான் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா அங்கேருந்து கிளம்பலான்னு போகும்போது டக்குன்னு அபிராமி வந்து பார்த்துறாங்க ரம்யாவை. அப்போ உடனே அபிராமி வந்து ரம்யா உள்ளே கூப்பிடுவாங்க, வா ரம்யா வீட்டுக்குள்ளே போகலாம், எதுக்கு வெளியிலே வந்துட்டு டக்குன்னு கிளம்புற அப்படின்னு. அப்போ பார்த்தீங்கன்னா ரம்யா சொல்லுவாங்க, இல்லை ஆண்டி பர்ஸை மறந்து நான் கார்லேயே வச்சுட்டு வந்துட்டேன், இருங்க அதை எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரம்யா வந்து டக்குன்னு அங்கேருந்து கிளம்பிடுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது எல்லாத்தையுமே ரியா வந்து பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. ரியா பார்த்துக்கிட்டு நேராக ஐஸ்வர்யாவுக்கு கால் பண்ணுவாங்க. ஐஸ்வர்யாக்கா உங்ககிட்ட ஒன்று சொல்லணும், என்ன ரியா அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு உடனே ரியா சொல்லுவாங்க, அந்த ரம்யா இல்லை இங்கே தீபா பார்க்கறதுக்கு வந்திருந்தா, ஆனால் அங்கே தீபாவும் கார்த்தியும் ரொம்பவே கொஞ்சம் குழாவிக்கிட்டு இருந்தாங்க. அதை பார்த்துட்டு செம்ம டென்ஷன் ஆகி ரம்யா வந்து வீட்டுக்கு கிளம்பி போய்த்தா அப்படின்னு சொன்னதோட அதை கேட்டுட்டு ஐஸ்வர்யா வந்து ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க. அப்போ உடனே ஐஸ்வர்யா சொல்லுவாங்க ரியா கிட்ட, இப்போ தான் ஆட்டமே சூடு பிடிக்குது, இனிமே தான் அந்த தீபா வந்து அந்த ரம்யா வந்து எப்படியாவது பழி வாங்குவா பாரு. ஏன்னா அந்த ரம்யா வந்து முன்ன மாதிரி இல்லை, கார்த்திக் மேலே வந்து ரொம்பவே பைத்தியம் பிடிச்சி பைத்தியமாக அலைஞ்சிக்கிட்டு இருக்கா. அதனால் அவள் தீபாவை வந்து கண்டிப்பாக கொல்ற அளவுக்கு துணிஞ்சிட்டா. அதனால அவள் தீபாவை என்ன வேணாலும் பண்ணுவா, இனிமேல் நம்ம வந்து இதில் ஈடுபட வேண்டாம், அந்த ரம்யாவே பார்த்துக்கிடுவா அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா பார்த்தீங்கன்னா ஃபோனை வச்சுருவாங்க. ரம்யா பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு போயிட்டு செம கடுப்பில் இருப்பாங்க. இந்த தீபா வந்து என்ன தான் பண்ணுறது, கார்த்திக் வந்து இவ்வளோ க்ளோஸாக இருக்காங்களே, அவங்கள வந்து நம்ம எப்படியாவது மேரேஜ் பண்ணணும், அந்த வீட்டுக்கு வந்து நம்ம தான் மருமகளாக போகணும். இவன் என்னடானா நம்ம கொண்டாந்து இந்த ராமர் சீதா சேலையை வச்சுருந்தா அதையும் இவ எடுத்துகிட்டு போய்த்தா, பார்த்தீங்கன்னா புடவையுமே எடுத்துகிட்டு போய்த்தா, எனக்குள்ளதை எல்லாத்தையுமே பறிச்சுக்கிறதான் பார்க்குறாங்க. ஆனால் அந்த கார்த்திக் வந்து என்றைக்குமே அந்த தீபா கிட்ட நான் விட்டு கொடுக்க மாட்டேன், கார்த்திக் மட்டும் எனக்கு தான் என்றைக்குமே சொந்தம் அப்படின்னு ரொம்பவே கீழ்த்தனமாக யோசிப்பாங்க நம்ம ரம்யா. அப்போ உடனே ரம்யாவோட அப்பா வந்து எங்கம்மா போன அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு உடனே ரம்யா சொல்லுவாங்க, இல்லைப்பா நான் தீபா பார்க்குறதுக்காக தான் தீபா வீட்டுக்கு போயிருந்தேன் அப்படின்னு. அப்போ பார்த்தீங்கன்னா ரம்யாவோட அப்பா கேட்பாங்க, அங்கே என்னமாச்சு அப்படின்னு. அந்த தீபாவும் கார்த்தியும் ரொம்பவே கொஞ்சம் குழாவிக்கிட்டு இருக்காங்கப்பா, அதை பார்த்ததோட எனக்கு செம கடுப்பாயிட்டுப்பா, அதனால தான் நான் திரும்ப வந்துட்டேன் அப்படின்னு.